எனவே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதிலிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர் அவருக்கு உதயசூரியன் சின்னத்தை நீங்கள் ஆதரித்து பெரும் வெற்றியை தேடித் தரணும். அதேபோல் செய்ய திமுக இந்துக்கு விரோதி, இந்துக்கு விரோதி அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்துவது உண்டு. யாருடைய நம்பிக்கைக்கு இடையூறாக இருப்பது திமுக அல்ல. அமையவிருக்கக்கூடிய என்னுடைய அரசும் அனைவர் உணர்வுக்கும் மதிப்பளிக்கும். இந்திக்கு என்றைக்கும் திமுக எதிரி அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்திய வேண்டாம் நான் சொல்லல, ஆனா இந்திய திணிக்க கூடாது என்பதுதான் திமுக கோரிக்கை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு டெல்லி சொல்றத தமிழ்நாடு கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலைதான் இன்றைக்கு உருவாகி இருக்கு. தயவு செய்து நீங்க இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் காவிரி கூட்டுக்குழி திட்டம் நிறைவேற்ற ஆவணம் செய்யப்படும். கந்தன் கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படும். திருவண்ணாமலை, ஆரணி, வந்தவாசி, செங்கம், சேத்துப்பட்டு, செய்யாற்றில அரசு மருத்துவமனைகள் நவீனப்படுத்தப்படும். திருவண்ணாமலையிலே கால்நடை மருத்துவக் கல்லூரி, நெல் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசி, பெரணமல்லூர், சேத்துப்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கத்தில தொழிற்பேட்டைகள் அமைக்கப்படும். ஆரணி, சேத்துப்பட்டு, போலூரில நேரடி கொள்முதல் நிலையங்கள் உருவாக்கப்படும். ஆரணியில பட்டு ஜரிகை தயாரிப்பு தொழிற்சாலையும் ஜவுளி பூங்காவும் அமைக்கப்படும். ஆரணி செய்யாற்றிலே புதிய பேருந்து நிலையங்கள் உருவாக்கப்படும். செய்யாற்றிலே ESI மருத்துவமனை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும். வந்தவாசியில பாலிடெக்னிக் கல்லூரி, கீழ்பெண்ணாத்தூரிலே தொழிற்பயிற்சி நிலையம், சுதந்திர போராட்ட வீரர் உண்டி வீரனுக்கு சில, செங்கம், கலசப்பாக்கம், தண்டராம்பட்டில நறுமண தொழிற்சாலைகள், கலசப்பாக்கம் செய்யாறு செங்கத்துல குளிர் பதன கிடங்குகள், கலசப்பாக்கம், திருவண்ணாமலை, செங்கம் ஆகிய ஊர்களில உணவுப் பொருட்கள் பாதுகாப்பு கிடங்குகள், பெரணமல்லூரிலே தானிய கிடங்கு, மேல் செங்கத்தில அரசு வேளாண்மை கல்லூரி தொடங்கப்படும். தென்பெண்ணை செய்யாறு இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்பட தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும். சாத்தனூர் கூட்டுக்குடிநீர் திட்டம் கடலாடி, கீழ்ப்பாலூர், மேல்பாலூர் ஆகிய ஊர்களுக்கு விரிவுபடுத்தப்படும். ஜவ்வாது மலைவாழ் மக்கள் நலவாரியம் மீண்டும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.